ஹாய் மக்களே, வணக்கம். நான் தான் உங்க அனிதா, கரூர் சிட்டி பொண்ணு. பெண்கள் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா? அதாவது வரலான்னு நினைக்கிறவங்க ஒரு கருத்து வச்சிருப்பாங்க, பெண்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு கருத்து வச்சிருப்பாங்க. அந்த வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இந்த குல வழக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களோட ஸ்லாங், அவங்களோட இது, அவங்களுடைய ஆட்டிடியூட் எல்லாமே வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து குல வழக்கமாக இருக்கும். திடீர்னு ஒரு பழக்கம் வராது யாருக்கும், ஓகேங்களா? அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய தாத்தா, அவங்களுடைய பாட்டி, அவங்களுடைய பூட்டன் பூட்டி, அப்படியே ஒரு அப்படியே போகும் இல்லையா, பரம்பரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த பரம்பரை பழக்கம் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்க தேமுதிக தோழர்கள் காட்டினாங்க. ஓகே, பெண்கள் அரசியலுக்கு வந்தால் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினாங்க. ஆனால் நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னாடி நாம் இருக்கிறதுனால நாம் பெண்கள் அரசியலுக்கு வந்தால் இப்படியும் இருக்கும் என்று காட்டுவோமா? ஓகே, உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கதை சொல்லணும். குட்டி கதை சொல்லட்டுமா? சொல்கிறேன். ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு ஸ்கூல் போகணும்னு ஆசை. வீட்டில் தான் இருக்குது, விளாண்டுட்டு இருக்கு, விளாண்டுட்டு தான் இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஆனால் அந்த குழந்தைக்கு ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அண்ணா ஸ்கூல் போகிறத பார்த்து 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 மனசில் ஓகே ஸ்கூலுக்கு போனால் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகணுன்னு ஆசை. ஸ்கூல் சேர்த்து விட்டாச்சு. சேர்த்துன ஜோரில் சந்தோஷமாக போகுது வருது. ஒன்றாவது முடிச்சாச்சு, ரெண்டாவது முடிச்சாச்சு, ஓகேங்களா? First standard, second standard, third standard முடிச்சாச்சு. அந்த குழந்தைக்கு திடீர்னு காலேஜ் போகணுன்னு ஆசை. ஆனால் தேர்ட் படிச்சுட்டு இருக்கிற குழந்தை எப்படி காலேஜ் போக முடியும்? அதுக்கு fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth வரைக்கும் பாஸ் பண்ணணும். அப்போ தான் காலேஜ் போக முடியும். டென்த்தில் ஃபெயில் ஆயிடுச்சு. சேர்ந்து புதுசில் நல்லா படிச்சிச்சு, பார்த்தா அப்படியே டென்த்தில் ஃபெயிலு, ஜீரோ. லெவன்த்தில் அப்படியே தட்டி தட்டி ஏற்று வந்து டுவெல்த்தில் மீண்டும் ஃபெயிலு, ஜீரோ. அதாவது காலேஜ்க்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்? பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் என்ன டிபார்ட்மெண்ட் நம்ம போக போகிறோம்னு அந்த காலேஜை நம்ம சூஸ் பண்ண முடியும் கட் ஆஃப்ல, ஓகேங்களா? மார்க் எடுக்கல அப்படின்னா, பாஸே ஆகலைன்னா காலேஜை எப்படி நாம சூஸ் பண்ண முடியும்? காலேஜ் போகிறதுக்கே குவாலிஃபைடு இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்படி காலேஜ் போகிறதுக்கே குவாலிஃபைடு இல்லாதவங்க காலேஜுக்கு எப்படி போக முடியும்? காலேஜுக்கு எப்படி போக முடியும்? Okay, let's go to the point. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு கட்சி துவங்குறாங்க. அந்த கட்சியோட பேர் நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், captain sir, I am so sorry. இந்த சாரி உங்களுக்காக மட்டும்தான். ஆனால் ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சில் தொடங்குறாங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க, தனித்து போட்டிடுறாங்க, நல்ல முன்னேற்றம், ஆரவாரம், தொண்டர்கள் சந்தோஷம், eight point four percentage. Okay, வந்தோடனே நல்ல முன்னேற்றம் தான், நல்ல சேஞ்சஸ் தான், ஹாப்பி. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அடுத்த தேர்தல் மக்களவை தேர்தல், முப்பத்தி ஒம்பது தொகுதி தனித்து போட்டிடுறாங்க, டென் பர்சன்டேஜ் நல்ல ப்ராக்ரஸ், குட். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏடிஎம்கே கூட்டணி நாற்பத்தி ஒரு தொகுதி இருபத்தி ஒம்பது வெற்றி, அதாவது down time seven point nine percentage. எவ்வளோ? Seven point nine percentage down. Compare பண்ணும்போது லாஸ்ட் அதுக்கு முன்னாடி டென் பர்சன்டேஜா, இப்போது செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜா டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஓகே. ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல் பாஜக பாமக கூட்டணி, அப்போது பதினாலு தொகுதி ஜீரோ. சரி விடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் கேப்டன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தி களம் காண்றாங்க மக்கள் நல கூட்டணி, நூற்றி நாலு தொகுதி, டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். என்னாச்சு? ஓகே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தல் மீண்டும் ஏடிஎம்கே கூட்டணி, நாலு தொகுதி. எவ்வளோ தொகுதி? நாலு தொகுதி, நாலுலையும் ஜீரோ. சரி, இப்போ சொல்லுங்க. ஓகே, இப்போ கவுண்டிங்கில் பார்த்துடலாமா? ரெண்டாயிரத்தி ஆறில் தனித்து சட்டப்பேரவை தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தனித்து மக்களவை தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கே கூட்டணி, ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல் பாஜக பாமக கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஆறில் தனித்து, ரெண்டாயிரத்தி ஒம்பது தனித்து, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கே கூட்டணி. எப்படி? ஏடிஎம்கே கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் பாஜக பாமக கூட்டணி. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி. எப்படி? மக்கள் நல கூட்டணி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மீண்டும் ஏடிஎம்கே கூட்டணி. எப்படிங்க? மீண்டும் ஏடிஎம்கே கூட்டணி. ஒரு இடத்துல இருந்து வெளியே வந்தாச்சு, ஓகே, மீண்டும் ஏடிஎம்கே கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமமுக கூட்டணி. சரிங்களா? எத்தனை ஆச்சு? ஆறு ஆச்சு. எத்தனைங்க ஆச்சு? ஆறு ஆச்சு. இப்போ போனால் எத்தனாவது? எத்தனாவது? கேட்கல. எத்தனாவது? ஏழாவது. போனா ஏழாவது. கூட்டணி பற்றி யார் பேசணும் யார் பேசக்கூடாதுன்ற வரைமுறை இல்லாமல் போச்சு. சரிங்களா? அதாவது கருத்தியல் ரீதியாக பேசுறதுக்கு ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் கோடி கணக்கில் கருத்துக்கள் இருக்குது, தகவல்கள் இருக்குது, பரிமாறலாம். ஓகே. ஆனால் ஒரு பெண் அரசியலுக்கு வந்தால் என்னெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினவங்களுக்கு கருத்தியல் ரீதியில் இனி விளையாடுவோமா? சரி, ஏழாவது போனா எந்த அடிப்படையில் கூட்டணிக்கு நீங்கள் போவீங்க? ஃபஸ்ட்டு உங்களை எப்படி போனீங்கன்னா வந்து எனக்கு புரியல. கூட்டணிக்கு போனால் ஆல்ரெடி ரெண்டு டைம் அப்படியே ஜீரோ ஜீரோ ப்ராக்ரஸ், நாங்கள் கூட்டணிக்கு வந்தால் உங்களை ஜீரோ ஆக்கிடுவோன்னா என்ன சொல்லி எப்படி? ஓகே, அது உங்களோட இஷ்டம். பட் dmk பொண்ணு மறந்துட்டீங்க. கடைக்கோடி தொண்டன் மேலே கை வச்சாலும் தன்மானத்து மேலே கை வச்சிருக்கீங்க. கரூர் பொண்ணு அனிதா.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?